அருமையான butter உருளைக்கிழங்கு roti. இந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஃபன் தாங்க. ரொம்ப அருமையாக ஈஸியாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு roti ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கூட நல்லா வஃபியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா உப்பும் சேர்த்து பிசைஞ்சு கொடுத்தாச்சு. மைதா மாவு இதுக்கு வேளாண் வேண்டான்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் ஒரு ஸ்மாஷை வச்சு இந்த மாதிரி பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த நல்லா மையாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் தான் நம்ம பிசைய முடியும். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ஓரத்தில் கட்டி இருந்தாலும் நல்லா நசுக்கி கொடுத்துருங்க. இப்போது நல்லா நம்ம இதை மசிச்சாச்சு. இது இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் ட்ரை ஈஸ்ட் சேர்க்குறோங்க. அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி பெசரி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு பதில் நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பிசைஞ்சு கொடுக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, இதுலேயே தான் நம்ம பிசையணும். நல்லா சப்பாத்தி மாவு பசைக்கு பிசறிக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா கையில் ஒட்டாத பதமாக வரணும். அந்த அளவு நம்ம பெசரி கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், கையில் ஒட்டாத மாதிரி கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு வைங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் தளர்வாகவே இருக்கட்டும். பாருங்கள், ரொம்ப தளர்வாக தான் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இது இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். மாவு பாருங்கள், இப்படி நல்லா ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகி இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போது இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி பிசையலாம். நல்லா ஒட்ட தான் செய்யும். நல்லா அழுத்தி அழுத்தி பிசையும் போது உங்களுக்கு சரியாகும். இல்லைன்னா டஸ்ட்டு மாவை கீழே போட்டுட்டு பிசைங்க. நான் எண்ணெய் தான் தடவிருக்கேன். நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு கொடுங்க. ஒட்டுற மாவை நல்லா இலகி டைட்டாக வந்துடும், பிசைய பிசைய வந்துடும். இது நல்லா உங்களுக்கு பெசரிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் டஸ்ட்டு மாவை போட்டு போட்டு கொஞ்சம் நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட்டு மாவு போட்டு நல்லா திரட்டிக்கோங்க. ஒ கையில் ஒட்டாத அளவு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், அது வரைக்கும் நம்ம பெசரி கொடுக்கலாம். கையில் ஒட்டிச்சுன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட்டு போட்டு பெசரியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிசைகிறதுல தான் இருக்குது இது. நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணும்போது ரொம்ப மாவு போட்டு பிசையாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டஸ்ட்டு தடவி தடவி தான் நம்ம பிசையணும். அதில் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் உங்களுக்கு பிசையும் போது கொஞ்சம் டஸ்ட்டு தடவி தடவி பிசறி கொடுங்க. அப்போ உங்களுக்கு திரட்டுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு தளர தான் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நல்ல கையில் ஒட்டாத பதம் வரும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி டஸ்ட்டு போட்டு போட்டு பிசைங்க. ஒரே முட்டை மாவை கொட்டி கொட்டி பிசைய வேணாம், டஸ்ட்டு போட்டு போட்டு பிசையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே டஸ்ட்டு போட்டிருக்கேன். டஸ்ட்டில் இந்த மாவு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ண வரும். இப்போ பாருங்கள், கை வச்சு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டிட்டு தேவையான சைஸு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு மெல்ல நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். உருளைக்கிழங்கு roti ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை வந்து butter சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். கல்லை நல்லா காய வச்சுருங்க. அப்போ தான் நல்லா உப்பலாக வரும். கல் நல்லா காயணும். கல் காய்ஞ்சிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் butter சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஏற்றி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
அவ்வளோதான். butter வாசனையோட நல்லா உப்பி உப்பி வரதை நல்லா அழுத்தம் கொடுத்து எங்க சூப்பராக இருக்கும். இப்படியே எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு வெந்ததெல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து ரொட்டியை சுட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பராக உருளைக்கிழங்கு roti சுட்டு எடுத்தாச்சு. நார்மலாக நம்ம ஸ்டஃப் பண்ணுற ஆலு பரோட்டா விட இது நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ சூப்பராக உருளைக்கிழங்கு roti ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் அட்டகாசமாக இருக்கும், ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு ஒரு ராய்த்தா போதும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா லேயர் லேயராகவும் இருக்கும். நம்ம ஈஸ்ட் போட்டிருக்கதால சாஃப்டாக இருக்கும். அருமையாக butter சுவையோட உருளைக்கிழங்கு butter roti ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.